தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த 24 மணி நேரத்திற்குள் லேசான முதல் மிதமான மழை பதிவாகிய நிலையில் குறிப்பிட்ட சில இடங்களில் கனமழை பெய்துள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் சில இடங்களிலும் மழை பரவலாக ஏற்பட்டுள்ளது. திருக்குவளை, செம்பனார்கோவில், வேளாங்கண்ணி உள்ளிட்ட இடங்களில் 3 சென்டிமீட்டர் மழை பதிவாகி முக்கிய மழை மையமாக அமைந்துள்ளன. கூடுதலாக காரைக்கால் மற்றும் அதன் சுற்றுவட்டாரப் பகுதிகளிலும் 2 முதல் 3 சென்டிமீட்டர் வரை மழை பதிவாகியுள்ளது. தெற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த அழுத்த தாழ்வு பகுதியானது தென்மேற்கில் உள்ள இலங்கை மற்றும் தமிழக கடற்கரையை நோக்கி நகர்ந்து வருவதால் அடுத்த சில நாட்களில் தமிழகத்தில் பரவலாக மழைக்கு வாய்ப்பு உள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய இடங்களில் கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் போன்ற நகரங்களில் மின்னல் மற்றும் இடியுடன் கூடிய மழை உருவாகக்கூடும். சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் ஆகவும் குறைந்தபட்சம் 25 டிகிரி செல்சியஸ் ஆகவும் இருக்கும். பொதுவாக மேகமூட்டத்துடன் மழை குறுக்கிடும். கனமழை மற்றும் மின்னலுடன் கூடிய இடியுடன் மழை ஏற்பட்டால் பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். முக்கியமாக மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மழை தொடர்ச்சியானதாக இருக்கும் என தெரிவிக்கப்படுவதால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்கள் பாதுகாப்பாக செயல்பட வேண்டும்.